கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandiyan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தேர்தல் பத்திரங்கள் சட்டவிரோதம் என்று சொல்லி அது செல்லாதுன்ற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது சமூக வலைதளங்களில் இந்தியா முழுவதும் இன்று பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. முதல்ல இந்த தேர்தல் பத்திரம்னா என்னங்க சார்? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
2017 2018 ஆண்டு ஊழல் செய்வதற்காகவே பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பல்வேறு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. மக்களுக்கு தேர்தல் பத்திரம் ரத்து, தேர்தல் பத்திரம் ரத்துன்னு பொதுவாக தான் எல்லா தலைவர்களும் பேசுகிறோமே தவிர அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ரொக்க பணமாக தேர்தல் செலவுக்கு, தேர்தல் ஒரு கட்சிக்கு தேர்தல் நன்கொடை அளிக்கலாம் அப்படின்னு சொன்னால் 20,000 ரூபா வரைக்கும் ஒருத்தர் கொடுக்கலாம். ஒரு முதலாளிகளோ ஒரு குட்டி விமானம் வாங்குறதுக்கோ தேர்தல் தலைவர்கள் பிரச்சாரத்துக்கோ அதற்காக பயன்படுத்துவதற்காக பெரும் நிறுவனங்கள் ரொக்க பணமாக 20,000 வரைக்கும் கொடுக்கலாம். 20,000க்கு மேலேன்னா அது வரி, மற்றபடி அதுக்கான நடைமுறைகள் இருக்கும். 20,000 வரைக்கும் வரி கிடையாது அப்படின்றது ஒரு சட்டம். ஆனால் இதை வந்து மோடி அரசு மோடி மஸ்தான் வேலையை செய்தாங்க. என்ன பண்ணான்னு கேட்டால், பாரத் வங்கி, ஸ்டேட் பேங்க் வங்கியில் மட்டும்தான் அந்த பத்திரம், இதுக்குன்னு ஒரு தனி பத்திரம் 1000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் 1 கோடி வரைக்கும் பத்திரத்தை விற்பாங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு 4 முறை, ஜனவரி மாதம், அது ஜனவரி மாதம் அப்படின்னு ஒரு 4 கட்டங்களாக 10 நாள் அந்த பத்திரத்தை விற்பனை பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பெரும் முதலாளிகள், கார்பரேட் நிறுவனங்கள் அவங்க எல்லாமே வந்து அந்த பத்திரத்தை வாங்குவாங்க. இதுக்கு என்ன மோடி ஒரு காரணம் சொன்னார்னு கேட்டால், கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு இது வழி. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு வழினா கருப்பு பணம் பாஜக கட்சிக்கு வருதுல்ல, நீங்கள் பெரும் முதலாளி ஆகுறீங்கல்ல, உங்கள் கட்சியே பெரும் கருப்பு பணத்தால் வளரல, திமிங்கல மாதிரி வளரும்ல. அவர் சொன்ன காரணம்லாம் ஒவ்வாத காரணங்கள் நீதிமன்றம் அதை இன்றைக்கு சரியான சவுக்கடி கொடுத்துருக்கு. ஏற்கனவே நான் சுவிஸ் வங்கியில் கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்க போகிறேன், ஒரு நபருக்கு 15 லட்ச ரூபா கொடுக்க போகிறேன்னு சொன்னவர் தான் மோடி. நடுநிலையாளர்கள் அதில் சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் இப்போ இந்த பத்திரத்தை நீங்கள் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, பெரும் முதலாளிகள் பாஜக கட்சிக்கு நிதிகளை குமித்திருக்கிறார்கள் இந்த பத்திரம் மூலமாக. இது தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் பாரத வங்கியில் நம்ம பெற முடியாது. யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்னு பெற முடியாத ஒரு நிலை. நீங்கள் ஒரு கணக்கு பிரகாரம் பார்த்தா 1300 கோடி ரூபாய் பாஜக கட்சிக்கு போயிருக்கு. இப்போ தற்சமயம் கிடைத்த செய்தி 171 கோடி தான் காங்கிரஸுக்கு போயிருக்கு. உங்களுக்கு இப்போ ஆளுங்கட்சியாக பாஜக இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், யார் நமக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். மற்ற கட்சிகள் அதை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் கார்ப்பரேட் முதலாளிகளும் அரசும் கூட்டு களவாணித்தனம் இந்த கருப்புத்தனத்தின் மூலமாக செய்திருக்கிறார்கள் என்பதுதான் வெட்ட வெளிச்சமான உண்மை. முதலாளிகளுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த நாடை தாரை வார்ப்பதற்காக. இது என்ன அர்த்தம்? முதலாளிகளை வந்து இப்போ அண்ணாமலையே என் நாடு என் மக்கள் என் பயணம்னு போறாரு. ஒரு குக்கிராமத்துக்கு போகும்போது கூட அவருடைய செலவு என்னன்னு கேட்டால் 2 கோடி ரூபாய். அண்ணாமலை பெரிய சொல்லேர் உழவனா, இல்லை ஆணழகனா, கவர்ச்சி நடிகரா, இல்லை பேச்சாளரா? அவனுக்கு எதுக்கு 500 மக்கள் திரள்றாங்கன்னு பார்த்தா இந்த 500 பேருக்கும் சம்பளம். இந்த 500 பேரை தவிர அண்ணாமலை பயணத்தை ஒரு சொரிநாய் கூட பார்க்கல, நடைப்பயணத்தை. இப்போ மோடி வர்றாரு, ஒரு ஆளுக்கு 500 ரூபா திருப்பூரில் கூட்டம் திரட்ட போகிறாங்க. இதுக்கெல்லாம் பணம் என்ன ஆகும்னு கேட்டால், இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக முதலாளிகள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்காகவும் மோடி கிட்ட இந்த அரசு கிட்ட அவங்க லாபம் பெறுவதற்காகவும் நீ இந்த பணத்தை அமர் பிரகாஷ் ரெட்டி தமிழ்நாட்டில் கூடிய முதலாளிகள்லாம் மிரட்டி 1000 கோடி ரூபாய்க்கு மேலே என் மீது என் மக்கள் என் பயணத்துக்கு வாங்கியிருக்காங்க. நன்கொடை மட்டும், தேர்தல் பத்திரத்தை வேற. இப்போ இந்த ஜனவரி மாதம் மட்டும் 10 நாள் இந்த பத்திரம் விற்பனை பண்ணியிருக்கு ஸ்டேட் பேங்க். அதுக்குன்னு தேர்தல் பத்திரம் தனி பத்திரம். மக்களை தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். எவ்வளோ பெரிய கொள்ளை ஜனநாயக நாட்டில். நீ முதலாளிகள் உனக்கு 100 கோடி ரூபா கொடுக்குறான், பத்திரம் வாங்குறான்னா அவன் ஏதோ மக்களுக்கு திருட்டுத்தனம் பண்ண போகிறான். அதுக்கு வழிவகுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சரிகன்றான். நீ அவன் செய்கிற திருட்டுத்தனத்துக்கு சரி பண்ணுறீங்க, மக்கள் பாதிக்கப்படுறான். முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த கருப்பு பணத்தை வந்து நீங்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்று பாஜக கட்சி அதன் மூலமாக தமிழ் நீங்கள் பார்த்தா மும்பையில் எம்எல்ஏல விலைக்கு வாங்குறான், கர்நாடகத்தில் வாங்குறான், எம்பியை விலைக்கு வாங்குறான். இதெல்லாம் எந்த பணம்? இந்த கூட்டு களவாணித்தனம், கார்பரேட் முதலாளிகளும் பாஜகவும் கூட்டு களவாணித்தனம் தேர்தல் பத்திரம் மூலமாக பண்ணி மக்களை வஞ்சிக்கின்ற முதலாளிக்கு ஆர்வம் இருந்தால் யாருக்கு லாபம்?
மக்களுக்கு நஷ்டம், முதலாளிக்கு லாபம். அவன் செய்யக்கூடிய அத்தனை திருட்டு திரும்பினா மக்கள் மீது தான் சுமத்த போகிறான் வரியை, மக்கள் மீது தான் விலையை ஏற்ற போகிறான். அவன் செய்யக்கூடிய முதலாளிகள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே மக்களுக்கு பாதிப்பு தான் அந்த பத்திரம் மூலமாக. அதை தான் இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தொடுத்திருந்த வழக்கு. ஆரம்பம் முதல் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவில் இந்த கூட்டு களவாணித்தனத்தை, இந்த தேர்தல் பத்திர நடைமுறையை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னாங்க. எங்களை போன்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், என்னை போன்றவர்கள் 2017-18 இதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதை போன்று இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சட்டப்பேரவையிலேயே நல்ல தீர்ப்பு என்று வரவேற்றிருக்கிறார். இந்த தீர்ப்பின் மூலமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு. முதல் வெற்றி இந்தியா கூட்டணிக்கு நாட்டு மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்னன்னு கேட்டால், இன்றைக்கு அரசியல் அமர்வு 5 நீதிபதிகள் உட்கார்ந்து விசாரிச்சா அது அரசியல் பெஞ்ச், அரசியல் அமர்வு நீதிமன்ற 5 நீதிபதிகள் இன்றைக்கு தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மார்ச் 10ஆம் தேதிக்குள்ள இந்த பத்திரத்துடைய முழு விவரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி பாரத வங்கிக்கு இன்றைக்கு நீதிமன்றம் சரியான ஆணையை பிறப்பித்திருப்பதை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை என்னை பொறுத்தளவிலும் கோடான கோடி மக்களின் சார்பாக வரவேற்கக்கூடிய அருமையான தீர்ப்பு. இது முதல் அடி, முதல் தோல்விக்கு முதல் அடி பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய பாராட்டக்கூடிய தீர்ப்பு தான் இந்த தேர்தல் பத்திரம். இன்றைக்கு அவசர சட்டம் செல்லாது அப்படின்றத உச்ச நீதிமன்ற அரசியல் அமர்வு இன்னைக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை இதயபூர்வமாக வரவேற்கிறேன். அவங்க சொன்ன காரணங்கள்லாம் ஏற்றுக்கிறல. அரசு தரப்பில் சொன்ன காரணங்கள் அனைத்துமே சொதப்பல் வாதமாக இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக இன்றைக்கு விமர்சனம் செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பத்திரங்களுக்கு எல்லாம் திரும்ப செலுத்த வேண்டும்ன்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்திருப்பதாக நான் இன்னும் முழுமையாக படிக்கல, வரவேற்கிறேன். அதனால் பாஜக கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எப்படியாவது கோடான கோடி பணத்தை இந்த கார்பரேட் முதலாளிகிட்ட வாங்கி நம்ம தில்லுமுள்ளு பண்ணி வரலாம்னு நினச்சதுக்கு முதல் சறுக்கல், முதல் தோல்வி பாஜகவுக்கு நாடாளுமன்றத்தில் தோற்கும்ன்றதுக்கு ஒரு முதல் அடியை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பதன் மூலமாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். கருப்பு பண முதலாளிகள் அம்பலப்பட போகிறார்கள். நான் ஊழல் பெருவெளியே இல்லை, நாங்கள் லஞ்ச லாவணியமற்றவர்கள், நாங்கள் மக்களுக்கானவர்கள், நாங்கள் எளிமையானவர்கள், எங்களுக்கு பிள்ளையா குட்டியா, எங்களுக்கு மனைவியான்னு கேட்ட மோடிக்கு சரியான முகத்திரையை உச்ச நீதிமன்ற அமர்வு இன்றைக்கு கிழித்திருப்பதை வரவேற்கிறேன்.
சார், இது ஒரு புறம் இருக்க, டெல்லியில் வந்து பஞ்சாப் விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த தேர்தலில் எப்படி சார் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது?
விவசாயியுடைய போராட்டம் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பு முனையை உருவாக்கியிருக்கிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் கூட விவசாயிகளுடைய போராட்டம் தான் மிகப்பெரிய எழுச்சியை, ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே மோடி ஆட்சியில் ஓராண்டு கால விவசாயிகள் போராடினாங்க. கடும் குளிர், கடும் வெயில், கடுமையாக போராடினாங்க. கிஞ்சிற்றும் அதுக்காக கவலைப்படாத, ஒரு மனமே இறங்காத பாசிஸ்ட் மோடியாக, சர்வதிகார மோடியாக மோடி செயல்பட்டார். 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடும் குளிரிலும் வெயிலும் கோடை வெயிலும் அங்கே இருந்து இறந்தார்கள். இறந்ததை பற்றிலாம் கவலைப்படலை. ஆனால் மிகப்பெரிய விவசாயியுடைய போராட்டம் மோடி ஆட்சியில் 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி போட்ட விவசாய சட்டத்தை திரும்ப பெற வைத்தது விவசாயியுடைய போராட்டம். இன்றைக்கு மீண்டும் விவசாயிகள் எழுந்திருக்கிறார்கள். அவங்களுடைய கோரிக்கை என்ன? எங்களுக்கு ஒரு ஆதார விலை, நாங்கள் பயிரிடுற எங்களுடைய பயிர்களுக்கு ஒரு ஆதார விலையை சட்டப்பூர்வமாக்கு. ஏன் உங்களால் பண்ண முடியல? இந்த அரசு விவசாயிகளுக்கான அரசா? இந்திய நாடு என்பது மிகப்பெரிய விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய நாடு. இங்கே பிரதான தொழில் என்ன அப்படின்னு கேட்டால் மண்ணையும் விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய இந்த நாட்டில் விவசாயிகளுக்கு 10 ஆண்டுகளில் மோடி செய்த சாதனை என்ன? உரமானியத்துக்கு ஏதாவது சாதனை செய்திருக்கிறாரா? உரமானியம் விலை மானியம் குறைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு வங்கி கடன். நீங்கள் விவசாயி பூச்சி மருந்து அந்த பயிர்களுக்கு வச்சிருந்த பூச்சி மருந்தை குடிச்சு செத்த காலம் மோடி காலத்தில் தான். ஆனால் இன்றைக்கு டெல்லியில் நடக்கிறத பார்த்தா பெரிய சீனா பாகிஸ்தான் போர் வர்றது மாதிரி டெல்லி இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் பூரா அடைச்சு அங்கே ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணீர் புகை மூலமாக விவசாயிகளை கண்ணீர் புகை மூலமாக அடித்து விரட்டுகின்ற காட்சியை இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசத்தில் கடுமையான முறையில் போராடிட்டு இருக்கிறாங்க. நாளை 16ஆம் தேதி இந்தியா முழுவதும் விவசாயிகள் மற்றும் தொழிற்சங்க அமைப்புகள் நடத்துகின்ற வேலை நிறுத்தம். இதுதான் மோடி ஆட்சிக்கு, பாசிச பாஜக ஆட்சி 10 ஆண்டு காலம் சர்வதிகார முறையிலே ஆட்சி நடத்திய மோடி ஆட்சிக்கு நாளை நடத்துகின்ற வேலை நிறுத்தமும் விவசாயிகள் நடத்துகின்ற போராட்டமும் எப்படி தேர்தல் பத்திரம் சட்டத்தில் இன்றைக்கு அருமையான தீர்ப்பை, நாட்டு மக்கள் வரவேற்கிற தீர்ப்பை வழங்கி பாஜகவுக்கு தோல்விக்கு முதல் அடியை கொடுத்திருக்கிறதோ, அதை போன்று விவசாயிகள் போராட்டம் பாஜகவுக்கு தோல்வியை சந்திப்பிற்கு உரைகளாக அமைந்திருக்கிறது. இந்த போராட்டமே மோடியை ஆட்சியிலிருந்து பதவிக்கு இறப்பதற்கு இழப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.